அதாவது கோலியாத் சிறு வயது முதல் யுத்த வீரன். இவங்க அந்த கோலியாத்தையே உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்ததுனால தான் யாரை பார்க்க முடியல? ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை பார்க்க முடியல. தாவீது கர்த்தரையே பார்த்துட்டு இருந்ததுனால யாரை பார்க்க முடியல? கோலியாத்தை பார்க்கவே முடியல. நாம் கர்த்தரை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோமா, அல்லது நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோமா?
ஒருவர் நமக்கு நிந்தையை கொண்டு வருகிறார் என்றால், நிந்தையை கொண்டு வருகிறவரை நாம் பார்க்க வேண்டுமா? நிந்தையை நீக்கும் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரை பார்க்க வேண்டுமா? எது நல்லது? எது நம் வாழ்வை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும்?